ஹே டாரிங் காய்ஸ், மறுபடியும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களோட அந்த எபிசோடு 1 and 2 3 VIP சீரிஸோட எபிசோட்ஸ்க்கு வேறு லெவலான அந்த ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து இது எபிசோடு 4ஆக இருக்க போது, அண்ட் இது எபிசோடு 4ல் பார்த்தீங்கன்னா எபிசோடு 1 2 3ல இருக்கிற மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக தனித்தனி கம்பெனிக்கெலாம் போயிட்டு பண்ண மாதிரி அந்த மாதிரி இருக்காது, கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த எபிசோடு 4 எப்படி இருக்க போகுதுன்னா, இப்போ நான் வந்து நிறைய கிளிப் மேக்கிங் எடுத்திருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஜேர்னியில், ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாமே எபிசோடாக போட முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அது எல்லாமே சேர்த்து ஒரு எபிசோடாக போடலாம். அந்த எபிசோடாக தான் எபிசோட் 4ஆக இருக்க போகுது. அண்ட் இந்த வீடியோ எண்டில் ஒரு பெரிய ஹிண்ட்டும் இருக்குது, அது என்னன்னு பார்த்துக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ May 9 5/24 அன்றைக்கி கரெக்டாக நம்ம வழக்கம் போல் எப்படியோ கிளம்புற மாதிரி நாக்குரியில் வேக்கன்சி இருக்குன்னு பார்த்தாச்சு. அண்ட் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போரூரில் இருக்கக்கூடிய ஒரு IT park தான். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா HDFC பேங்க்கில் தான் இருக்குது. ஸோ நம்ம வழக்கம் போல் நான் ஆவடியிலேருந்து நான் பூந்தமல்லிக்கு போயிட்டு பூந்தமல்லியிலேருந்து அந்த 154 பஸ் ஏறி அந்த கிண்டி ரூட்டுக்கு போயாச்சு. அங்கேருந்து காமர்ஸ் ஜோன்லேயே இறங்கி உள்ளே போயிட்டேன். அண்ட் போனது பார்த்தா கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன். சரி இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சரி லேட்டாக போகலான்னு சொல்லிட்டு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஆஃபீஸ் வந்து ஃபுல்லாக இருக்குது போல். So they ask us to wait in, கீழே வெயிட் பண்ண சொன்னாங்க. சரி கீழே வெயிட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு மேலே போயிட்டு we Khan through மேலே போனால் அங்கே போயிட்டதுக்கப்புறமா ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ண சொன்னாங்க. ஒரு நார்மலாக ஒரு ஆப்டிடியூட் மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் ரொம்பவே ஈஸியாக தான் இருந்துச்சு. அந்த இங்கிலீஷ் அந்த அந்த ப்ரிப்போசிஷன் எல்லாமே டெஸ்ட் பண்ணுற மாதிரி தான், அந்த is two அதில் அந்த மாதிரி செக் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று இருந்துச்சு, அந்த எஸ்ஏ ரேட்டிங் அது எல்லாமே நம்ம நார்மலாக மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், இமெயில் ரேட்டிங் அது எல்லாமே. அண்ட் நான் வழக்கம் போல் எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னென்ன தெரியுமோ அதெல்லாமே எழுதிட்டேன். எழுதியதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து வந்து வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு not clear the test. நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் கூட இருந்தாங்க, அது கிளியர் பண்ணலன்னு சொல்லிட்டு. அப்புறமா நான் வந்து யோசித்தேன், நம்ம அந்த is two எல்லாமே கரெக்டாக தானே போட்டிருக்கோம், போட்டு இருப்போம் சொல்லிட்டு நான் யோசித்தேன். அண்ட் அதை தாண்டி நான் என்ன யோசிச்சேன்னா, நான் ஹேண்ட் ரைட்டிங் அந்தளவுக்கு சரி எழுதலை, நார்மலாகவே இருக்குவேன். ஆனால் அங்கேயுமே அதே மாதிரி வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் எனக்கு தெரிஞ்சு அந்த இமெயில் ரைட்டிங்கில் வந்து நான் அந்த ஃப்ரம் டு அந்த மாதிரி போட்டு எழுதியிருக்கிறதுனால மேபி ஏதாச்சும் மிஸ்டேக் ஆகிருக்குமோ என்னன்னு தெரியல. ஸோ அதனால என்னாச்சு தெரியல, அந்த டெஸ்ட் கிளியர் பண்ணல. அப்புறம் வழக்கம் போல் போன மாதிரி வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லி ஆகணும், அந்த காமர்ஸ் வந்து மற்ற IT park மாதிரி தான் நல்லாயிருக்கு, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அது ஃபஸ்ட் டைம் உள்ளே என்ட்ரு ஆகும்போது அந்த வெளியே அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்புறம் அந்த பில்டிங்கோட அந்த ஷேப், அந்த ஸ்ட்ரக்சர் பண்ணது எல்லாமே வேறு லெவலில் செம்மையாக இருந்துச்சு. உள்ளே என்ட்ரு ஆகிட்டு பார்த்தா உள்ளுமே நல்லா வந்து நல்லா ஸ்பேஷியஸான ஒரு இடம். இந்த பக்கம் பார்த்தா உள்ள கேஃப்டீரியா கீழே நல்லா சூப்பராக இருந்துச்சு. சரி அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கே நான் யோசித்தேன். சரி வந்து நம்ம அதெல்லாம் இப்போதைக்கு பார்க்க வேணாம், ஃபஸ்ட்டு போய் டெஸ்ட் எழுதணும்னு சொல்லிட்டு எழுதுனதுக்கப்புறமா தான் ரிசல்ட்டு இந்த மாதிரி தெரிஞ்சு வந்துட்டேன்.
The next day.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் அதே May 10 பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே வந்து அதே ரூட்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு வேக்கன்சி இருக்குன்னு சொல்லிட்டு நாக்குரியில் பார்த்துட்டேன். ஸோ அதே மாதிரி வேறு வழி இல்லை, அதே ரூட்டில் நான் கூட கம்பெனி வேறு இல்லை சொல்லிட்டு போய் ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணால் அதே மாதிரி ஆவடியிலேருந்து திரும்பி அந்த பூந்தமல்லி போயிட்டு அங்கேருந்து வந்து அப்புறம் பஸ் ஏறி வந்துட்டேன். வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா இது போரூர் தான். நான் போரூர் வந்து அந்த காமர்ஸ் IT park கிடையாது, இது வந்து DLF IT park, Ramapuram DLF இருக்குல்ல. ஸோ அந்த IT park அது பார்த்தீங்கன்னா வேறு லெவல். அது வந்து ஆக்சுவலாக காலேஜ் அந்த ரூட் தானே ராமபுரம். ஸோ போகும்போது பாப்பா நான் உள்ளெல்லாம் போனதில்லை, ஃபஸ்ட் டைம் அன்றைக்கி தான் உள்ளே போகிறேன், May 10 அன்றைக்கி தான் உள்ளே போகிறேன். May 10 அன்றைக்கி போகும்போது பார்க்க வேணும் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உள்ளே போனால் அலோ லைக் ஆசிஃப் உள்ளே போக முடியல. அது எப்படின்னா அந்த வெளியே போயிட்டு ஃபஸ்ட்டு என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி இன் சென்ஸ் லைக் நம்ம போயிட்டு இந்த நோட் பண்ண லாகின் லாக் அவுட் போடுற மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் ரிஜிஸ்டர் பண்ணணும். நம்ம எந்த கம்பெனிக்கு வாக்கின் போயிருக்கோம்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு பாஸ் மாதிரி தருவாங்க. அந்த பாஸ் காட்டினா தான் நம்ம வந்து உள்ளே விடுவாங்க. அண்ட் அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் உள்ளே ஒரு கம்பெனிக்கு போனோம். ஆனால் அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா எங்கள் பிளேஸ்மெண்ட்டில் ஒரு வாட்டி வந்துருந்துச்சு. அந்த பிளேஸ்மெண்ட்டில் அப்போ நான் அப்ளை பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் வந்துருச்சு, அதனால் அப்ளை பண்ண முடியல. திரும்பி ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு அந்த கம்பெனிக்கு போகிறதுக்கு. ஸோ அதனால் அன்றைக்கி நான் போனேன். அங்கே போய் பார்த்தா எங்களை மாதிரி ஒரு 2-3 பேர், நானும் என் ஃப்ரெண்டும் போயிருந்தோம் அப்போது. அண்ட் என் கூட நாங்கள் 2 பேரும் போயிருந்தோம். என் கூட ஒரு 4-5 பேர் அட்டன் பண்ணாங்க. எனக்கு 2-3 பேர் சீனியர்ஸு, அதை எக்ஸ்பீரியன்ஸ்டு. நாங்கள் ஒரு 2-3 பேர் வந்து ஒரு ஃப்ரெஷர் தான். ஸோ நார்மலாக வந்து வாக்கின் இன்டர்வியூ மாதிரி போச்சு, இன்டர்வியூ போச்சு. ஒரு ஒரு பர்சனாக போயிட்டு இன்டர்வியூ எடுத்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா வந்து வேறு எந்த ரவுண்ட்ஸும் வைக்கல. And call you will let you know once you selected சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா நாங்கள் வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறமா இந்த ஒரு கம்பெனிக்கே இவ்வளோ அலைச்சல்பட்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், சரி அது ஒரு டிஎல்எஃப் தானே, சரி அங்கே ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் கம்பெனி உள்ளே இருக்க கம்பெனிக்கு ஏதாச்சும் வேக்கன்சி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் நாங்கள் பார்த்ததுல வேக்கன்சி இருந்துச்சு, ஆனால் அன்றைக்கி இல்லை, ஆனால் அந்த வீக்கில் இருந்துச்சு. அதனால் சரி அப்போ இங்கே எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து நந்தனம் இருக்குது. அதாவது நந்தனம் அங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன். கிண்டி தாண்டி 3-4 கிலோமீட்டர் போனோம். அங்கேருந்து நாங்கள் அப்புறம் நந்தனம் போனோம். டிஎல்எஃப்லேருந்து பஸ் ஏறி நந்தனத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு கம்பெனியில் போய் அட்டன் பண்ணோம். அங்கே எல்லாமே சூப்பராக போச்சு. அது என்ன கம்பெனி நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஆர் காலர், அந்த மெடிக்கல் பில்டிங் அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபைல் தான். அந்த ப்ரொஃபைல் அந்த நேச்சர் தான் அது. ஸோ அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா அங்கே நார்மலாக ஒரு அந்த மாதிரி ஆப்டிடியூட் மாதிரி வச்சாங்க, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு நார்மலாக ஒரு இன்டர்வியூ போச்சு. நம்ம இன்ட்ரடக்ஷனாக கேட்டாங்க, இந்த மாதிரி தான் இருக்கும், இதான் உங்கள் சேலரி அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. Everything is okay. And அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா கடைசியாக வந்து சிலது எங்களுக்கு செட் ஆகாதனால நாங்கள் தூரமாக இருக்கிறது காரணத்தால் என்ன பண்ணுறோன்னா சரி வந்து ரொம்ப தூரமாக இருக்குது செட் ஆகாதனால அப்புறமா சரி சொல்லிவிட்டு அவங்கக்கிட்டே நாங்கள் அதுக்கப்புறம் வந்தாச்சு.
3 days later.
அதுக்கப்புறமா கரெக்டாக May 12 இல்லை 11 தெரில, அந்த சாட்டர்டேவா இல்லை சாட்டர்டே, ஆமாம் சாட்டர்டே இல்லை ஃப்ரைடே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு வந்து ஒரு கால் வந்தது. என்ன கால் பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் அப்ளை பண்ணியிருந்தேன். அந்த கம்பெனிலேருந்து கால் பண்ணி இந்த மாதிரி apply for this role in this company எல்லாம் சொன்னாங்க. அண்ட் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கோம் இன்டர்வியூ, நீங்கள் டியூஸ்டே வர முடியுமான்னு கேட்டாங்க. சரி நானும் சரி நம்ம இப்போதைக்கு நம்ம எதுவுமே கிடைக்கல, ஸோ நம்ம போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணது தான், ஸோ வெரிஃபை பண்ணி தான் நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ அதனால் போயிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு அவளை அக்செப்டடா சொல்லிட்டு அந்த மாதிரி ஓகே சொல்லிட்டு அக்ரி பண்ணிட்டு அண்ட் டியூஸ்டே போயிட்டு அட்டன் பண்ணால் அது இங்கேருந்து ரொம்ப தூரம் தான். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இந்த போரூர் டிஎல்எஃப் இந்த மாதிரிலாம் இல்லாமல் அது சேத்பேட். அது சேத்பேட்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. நான் வழக்கம் போல் நம்ம ஆவடி டு சென்ட்ரல் அண்ட் சென்ட்ரல்லேருந்து அந்த பார்க் ஸ்டேஷன்லேருந்து அந்த எக்மோருக்கு அடுத்தது வரும். So park, Egmore, Chetpet. So அந்த சேத்பேட்டில் தான் அட்டன் பண்ணேன். அந்த சேத்பேட்டில் எந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா செல்லிங், அதாவது buying and selling through online, அந்த பிளாட்ஃபார்ம், அந்த கம்பெனி, அது அந்த நேச்சர் தான். அது what to like e commerce platform சொல்லலாம். இ காமர்ஸ் மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் உள்ள கம்பெனி. அந்த கம்பெனி தான் நான் அங்கே போயிருந்தேன். இதெல்லாம்
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹரிங்ஸ்டன் ரோடு, அந்த சேத்பேட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹரிங்ஸ்டன் ரோட்டில் தான் போயிட்டுருக்கேன். அண்ட் இப்போ நான் வந்து அந்த கேஆர்எம் பிளாசாக்குள்ளே போனால் தான் தேர்ட் ஃப்ளோரில் அந்த ஆஃபீஸ் இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து கேஆர்எம் பிளாசாக்கு வந்து அதுக்கு போயிட்டுருக்கோம். அண்ட் நான் சேத்பேட்டோட அந்த ஹரிங்ஸ்டன் ரோட்டில் வந்து போயிட்டுருக்கேன். நான் அவங்க போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
அந்த ரோலுமே வந்து எனக்கு ஏற்ற மாதிரி அந்த இமெயில், அந்த ஒரு சாட் ரிலேட்டட் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. Like customer executive support non voice அந்த மாதிரி சொல்லிக்கலாம் நேச்சர். ஓகே, செட் ஆகிற மாதிரி இருந்துச்சு சொல்லிட்டு போனேன். அண்ட் ஒரு ஆப்டியூட் வச்சாங்க நார்மலாக இருக்கிற மாதிரி, நம்ம இது ஹெச்டிஎஃப்சியில் பண்ண மாதிரி. ஏன்னா ஹெச்டிஎஃப்சி உள்ள அந்த கம்பெனிக்கும் இதுக்கும் ஒரே ரோல் மாதிரி தான், சிமிலர் தான் இருக்கும். அந்த இமெயில் சேட் அந்த மாதிரி தான். ஸோ அந்த ஆப்டியூட் மாதிரி தான் சிமிலராக இருந்துச்சு. பட் then இதில் கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட் இருந்தால் கூட சேம் தான். அதே மாதிரி அட்டன் பண்ணதுக்கப்புறமா அடுத்த ரவுண்டில் வந்து இதை அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிட்டேன். அடுத்த ரவுண்ட் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகி அடுத்த ரவுண்டுக்கு அந்த இன்டர்வியூ ரவுண்டு போனேன். இன்டர்வியூவில் அவங்க கேட்டதுக்கு பதில் சொன்னேன். ஆனால் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல. பட் வந்து நம்ம சதர்லாண்டுக்கான மாதிரி தான் ஆச்சு. ரொம்பவே வந்து ஒரு வேளை என்ன சொல்றதுன்னா சேனல்லாம் வச்சிருக்கேன் அதெல்லாமே சொன்னேன். பட் then அவங்களுக்கு அது எப்படி எடுத்துட்டாங்கன்னு எனக்கு சரியாக தெரியல. சேனல் சொன்னாங்க இந்த மாதிரி வந்து எவ்ரி திங் is good எனக்கு நல்லா சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம் இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா அந்த மாதிரி சொல்லிட்டு எப்படி வந்து வழக்கம் போல் முடிப்போங்க அதே மாதிரி முடிச்சிச்சு. அண்ட் கம்பெனி எல்லாமே சூப்பர் கம்பெனி. அந்த ஹெச்ஆர் வாஸ் ஸோ நைஸ், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறமா கொஞ்சம் வெயிட் பண்ண முடிச்சதுக்கப்புறமா வெயிட் பண்ணதுக்கப்புறமா அது எனக்கு sorry to say we can't able to move further சொன்னாங்க. சரி ஓகே ஃபைன் சொல்லிட்டு இதை நான் பார்த்தது தானே வழக்கமாக பார்க்குறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன்னா வந்துட்டேன், வெளியே வந்துட்டேன். அங்கேருந்து நான் எப்படி நான் வந்தனோ அதே மாதிரி சேத்பேட்டில் அங்கே ஒரு தாண்டி அந்த பிரிட்ஜெலாம் தாண்டி எப்படி வந்து நான் அதே மாதிரி போயிட்டேன். நான் அப்போ யோசித்தேன், நம்ம பேசாமல் கேட்டிருக்கலாமோ, எதனால் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆகலை ஃபீட்பேக் கேட்டிருக்கலாமோ, ஏன்னா அது கேட்டிருந்தாச்சும் நம்ம மற்ற கம்பெனிக்கு போகும்போது அந்த ஃபால்ட் இல்லை அந்த ஒரு மிஸ்டேக்கை பண்ணாமல் இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். அதை யோசிச்சு சொல்லிட்டு திரும்பி போக முடியாது, வரும்போது திரும்பி நடந்து போகணும் போல. அப்புறம் நான் வந்துட்டேன். இப்போ வந்து எதுவும் சாப்பிடல. இந்த இன்டர்வியூக்கெலாம் போகும்போது நான் முக்கால்வாசி சாப்பிடவே மாட்டேன், வீட்டில் வந்து தான் சாப்பிடுவேன். டேய் ஸோ நார்மலாக அந்த மாதிரி இன்டர்வியூஸ்லாம் இந்த மாதிரி ஜாப் வாக்கிங்ஸ் போகும்போது நான் முக்கால்வாசி காலை சாப்பிட மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போகணும், சாப்பிட சில பேர் மறந்துடுவேன். அண்ட் அங்கே போயிட்டு ஏதாச்சும் வரும்போது ஏதாச்சும் ஜூஸ் ஏதாச்சும் குடித்தா மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவு ஹைட்ரேட்டாக இருக்கும் அண்ட் ஓரளவுக்கு தெம்பாக இருக்கும், அவ்வளோதான் தவிர அன்றைக்குமே நான் பெருசாக எதுவுமே சாப்பிடல. வெறும் ஜூஸ் குடிச்சிட்டு வர வழக்கம் போல் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டேன். டயர்டில் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மாட்டெலாம் சொன்னேன், ஓகே ஃபைன், வேறு ஏதாச்சும் திரும்பி வந்து கேண்டாலே அவங்க திரும்பி சொன்னாங்க, you deserve more better சொன்னாங்க. இதெல்லாம் என்ன இன்னும் நல்லா சூப்பராக கிடைக்க போகுதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே கிடைக்கட்டும் நல்லதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் அதோட முடியுது. அப்புறம் என்னாச்சு பார்த்தா May 15 கரெக்டாக May 15 5/24 நம்மளோட எபிசோட் 1 எந்த கம்பெனியில் ஆரம்பிச்சதோ HCL, அதே கம்பெனி வந்து திரும்பி வந்து வேற ரோலுக்கு போட்டிருந்தாங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் வாய்ஸ் ப்ராசஸ் சொல்லிட்டு இந்த ரோலுக்கு போட்டிருந்தாங்க.
அண்ட் அன்னைக்கு வந்து திரும்பி நான் என்ன பண்ணேன், சரி அப்போ விட்டாச்சு இப்போ போய் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு நார்மலாக சரி முன்னாடி வராதது இப்போ போய் ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு போகலாம் அந்த ஒரு இதுதான் சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நான் வந்துட்டேன். திரும்பி நான் கிளம்பிட்டு திரும்பி நான் அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு போன மாதிரி எபிசோட் 1ல் போன மாதிரி நல்லா ஷர்ட்லாம் பேண்ட் நல்லா போட்டு நல்லா டிப் டாப்பாக பவுடர்லாம் வச்சுட்டு ஒரு பக்கம் வேர்வை ஊற்றிட்டு அது கச்சி வச்சு தொடச்சிட்டு எல்லாமே வந்து போயிட்டு அந்த இடத்துல வழக்கம் போல போகிற மாதிரி கம்பெனி அண்ட போயிட்டு. ஆனால் இந்த வாட்டி வந்து செக்யூரிட்டி வந்து வீட்டுக்கு அனுப்பல. ஏன்னா அன்றைக்கி ஹெச்ஆர் வந்திருந்தாங்க. அன்றைக்கி அவங்க வந்து அன்றைக்கி இருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கி ஃபர்ஸ்ட் டேவோ லாஸ்ட் நினைக்கிறேன், அன்றைக்கி தான் போயிருந்தேன். அன்றைக்கி எல்லாமே ஆக்டிவாக தான் இருந்துச்சு. உள்ளே என்ட்ரு ஆகிட்டேன். அதுக்கப்புறமா அங்கே எதுவுமே நிறைய பேர் வந்திருந்தாங்க, என் கூட நிறைய பேர் இருந்தாங்க. அந்த ஒரே ஒரு ஒன்று தான் வச்சாங்க, கம்யூனிகேஷன் தான். இப்போ நான் இங்கே எப்படி இந்த மாதிரி ஒரு மாதிரி லைட்டாக பதட்டமாக பேசுகிறாங்க வந்து என்ன பண்ணிட்டேன்னா, அது ஒரு இது மாதிரி ஒரு ரூமில் தனியாக ஒரு 4-5 பேர் நாங்கள், அவங்க ஒரு ஹெச்ஆர் இருந்தாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், பதட்டமாக ஹைப்பராக ஃபாஸ்ட்டாக பேசிட்டேன். ஆக்சுவலாக அவங்க டைம்லாம் கொடுத்தாங்க. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஹைப்பராக இந்த மாதிரி நான் என்ன பண்ணேன், அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது எனக்கு பிடிக்கும் அந்த மாதிரி அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டேன். எல்லாம் ஒரு ஒரு டாப்பிக்கில் பேசினாங்க. நான் பேசுறதை பார்த்தோன்னா இந்த மாதிரி நான் யூடியூப்ல வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண மாதிரி பேசுறது கொஞ்சம் ஹைப்பராக கொஞ்சம் இதாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கிறனால ஃபாஸ்ட்டாக பேசிட்டேன். அவனுக்கு செட் ஆகலை. சரி வேறு டாபிக் பேசுங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து அதுவுமே வந்து அந்த அளவுக்கு பேசினேன். ஆனால் வந்து கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்கிறதுனால சாரி தினகர் சொன்னாங்க. மேம் ப்ளீஸ் மேம் அந்த டாபிக் தாங்க நான் பேசுறேன்னு சொல்லிட்டு இன்னொரு டாப்பிக்கும் கொடுத்தாங்க. அண்ட் அதில் நான் அதை பேசினேன். ஆனால் அதில் வந்து அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகாதனால சாரி தினகர் will ரிஜெக்ட்னு சொல்லிட்டு அவர் ரிஜெக்ட்னு சொல்லிட்டு அந்த ரெசியூமில் மேலே ஆறுன்னு போட்டு ரவுண்ட் பண்ணிட்டாங்க. ஐயோ ஐயோ போச்சு, என்னடா இது உளுந்தது எல்லாம் உளுந்துனே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி கொஞ்சம் ஒரு மாதிரி இதாகிட்டேன். ஃபீல் பண்ணி கம்யூனிகேஷன் இதானா, கம்யூனிகேஷன் ஓரளவுக்கு வரும், அதை வச்சு நம்ம இவ்வளோ ஓடிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நினச்சேன். அங்கே பார்த்தா கம்யூனிகேஷன் உங்களுக்கு வந்து you have to improve communication, அது கரெக்டாக இம்ப்ரூவ் பண்ணணும் தான். பட் வந்து அங்கே வந்து நம்ம லோவாக அது நார்மலாக பேசி செலக்ட் ஆகிறா கூட ஒரு அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை, அந்த மாதிரி ஒரு திறமை கூட இல்லையான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு யோசிக்க வச்சது அந்த ஒரு சுச்சுவேஷன். அப்புறம் நான் வெளியே வந்துட்டேன், HCL வெளியே வந்துட்டு அப்புறமா நான் அன்றைக்கி வந்து நான் எப்பவுமே நான் ஒரு கம்பெனிக்கு போகிறேன்னா ஒரு கம்பெனி மட்டும் பார்க்க மாட்டேன். அந்த அந்த ஏரியாவில் இருக்க அந்த ரீஜனில் இருக்கக்கூடிய மற்ற கம்பெனிஸ் ஏதாச்சும் வேகன்சி இருக்கும் பார்த்து வச்சுப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம 2-3 கம்பெனிக்கு போனால் மட்டும் தான் நம்மளுக்கு எப்படி இப்போ இது செலக்ட் ஆகலாம் கூட இன்னொரு கம்பெனி போய் ட்ரை பண்ணலாம். ஸோ அதனால அந்த ஒரு தான் அன்றைக்குமே நான் இன்னொரு கம்பெனி வச்சுருந்தேன், which is பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கம்பெனி, HCLக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கம்பெனி, பக்கத்து பில்டிங், அதே மாதிரி சூப்பராக தான் இருக்கும். அண்ட் இந்த கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா வந்து எதிர்ச்சியாக நான் அட்டன் பண்ணேன். என் ஃப்ரெண்டும் ரெஃபர் பண்ணாங்க, சொன்னாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நானும் நாக்ரியில் பார்த்தேன் இந்த வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த கம்பெனியில் மற்ற கம்பெனியில் ஆன மாதிரி ஆச்சா இல்லை என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு
எபிசோடு 5ல பார்ப்போம். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.